அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, ஹிதாயத்துன் நஹ்வுல கடந்த வகுப்பில் கைரு முன்சரிஃப் சம்பந்தமாக அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதனுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சுருக்கமாக நம்ம பார்த்தோம் கடந்த வகுப்பில். அதனுடைய வகையைத்தான் இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கிறோம். கைரு முன்சரிஃப் எப்படி வரும், அதனுடைய அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது சுருக்கமான ஒரு வழிமுறை தான். இந்த கிதாபில் கைரு முன்சரிஃப் சம்பந்தமாக பின்னாடி சொல்லுவாங்க, உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவாங்க. நாம் கடந்த வகுப்பில் சொன்னது கைரு முன்சரிஃபை எப்படி ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிறது, அது ஈஸியாக நாம் எப்படி இலகுவான முறையில் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு முறையை தான் நாம் சொல்லியிருந்தோம். அப்போ அந்த பாடத்தை, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய கைரு முன்சரிஃப் சம்பந்தமாக வரக்கூடிய பாடத்தை நாம் கேட்கறதுக்கு முன்னாடி இதை நாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். சரி, மூன்றாவது வகை ஏராப், அஸ்னாஃபுல் ஏராபில் மூன்றாவது வகை ஏராப். முதலாவது வகை ஏராப் எதுக்குன்னு கேட்டால் ஐயக்கூனர் ரஃப்உ பித் தொம்மத்தி ஒன் நஸ்பு பில் ஃபத்ஹதி வல் ஜர்ரு பில் கஸ்ரத்தி அப்படின்னு பார்த்தோம். அதே இது ரெண்டாவது வகை ஏராப் என்னன்னு கேட்டால் ஐயக்கூனர் ரஃப்உ பித் தொம்மத்தி ஒன் நஸ்பு வல் ஜர்ரு பில் கஸ்ரத்தி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மூணாவது வகை என்னன்னு கேட்டால் இதில் ஜர்ரோ ஜர்ரு தன்வீன் அல்லது வேறு எந்த தன்வீனும் வராது. தன்வீனும் ஜர்ரும் இந்த மூன்றாவது வகை கைரு முன்சரீஃபில் வராது. அப்போ ஜர்ருடைய நிலையில் என்ன வரும்னா ஃபத்ஹ தான் நாம் கொடுப்போம். அதான் இங்கே சொல்கிறாங்க. வஸ்ஸாலிசு மூன்றாவது வகையாகிறது ஐயக்கூனர் ரஃப்உ, ரஃபஉ அப்படின்னு ஃபாவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, ஃபத்தஹ் வச்சு சொல்லிடக்கூடாது. நசபு அப்படின்னு ஃபத்தஹ் வச்சு சொல்லிடக்கூடாது. சரியா? கசரு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இதெல்லாமே வந்துட்டு அந்த நடு எழுத்துக்கு சுக்கூன் பெற்று தான் நாம் சொல்லணும், சுக்கூன் வச்சு தான் சொல்லணும். வசாலிசு மூன்றாவதாகிறது ஐயக்கூனர் ரஃபு பித் தொம்மத்தி, தொம்மை கொண்டு ரஃபகு இருப்பதாகும். ஒன் நஸ்பு வல் ஜர்ரு, நஸ்பும் ஜர்ரும் பில் ஃபத்ஹதி, பில் ஃபத்ஹதி ஃபத்ஹை கொண்டு இருப்பதாகும். வயுஹ்தஸ்ஸு மேலும் குறிப்பாக்கப்படும், ஹாத சின்ஃபு இந்த வகை குறிப்பாக்கப்படும், பி கைரில் முன்சரிஃபி கைரு முன்சரிஃபுக்கு குறிப்பாக்கப்படும். சரியா? இந்த வகை கைரு முன்சரிஃபுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதற்குரிய உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அர்-ரஃபு பித் தம்மதி, தம்மை கொண்டு ரஃபு வருவதற்குரிய உதாரணம். வரிச சுலைமானு தாவூத, வரிச வாரிசாக ஆனார். யார் ஆனது? சுலைமானு, சுலைமான் அவர்கள் ஆனார்கள். அப்போ இந்த இடத்துல ஃபாயிலுடைய ஹரக்கத்தை நம்ம கொடுக்கணும், ரஃபு கொடுக்கணும். அப்போ அங்கே ரஃபு வர வேண்டிய இடத்துல தம்மை கொண்டே நாம் என்ன செஞ்சுருக்கோம்? ரஃபு கொடுத்துருக்குறோம். இப்போ வரிச சுலைமானு தாவூத. சரி, தாவூதுக்கு சுலைமான் வாரிசானார். சரி, ரெண்டாவது, இப்போ சுலைமான் அப்படிங்கிற வார்த்தை இதில் கைரு முன்சரிஃபாக இருக்குது. அதில் தன்வீனோ அல்லது ஜர்ரோ அந்த வார்த்தையில் வராது. அந்நஸ்பு பில் ஃபத்ஹதி, ஃபத்ஹை கொண்டு நஸ்பு வருவதற்குரிய உதாரணம். வ தரக்னா யூசுஃப ஐந்த மத்தாஐனா, எங்களுடைய பொருளுக்கருகில் யூசுஃபை விட்டு சென்றோம். தரக்னா ஃபேலு தமீர் ஃபாயில், நஹ்னு அப்படிங்கிறது அங்கே மறைஞ்சிருக்குது ஃபாயில். நாங்கள் விட்டு சென்றோம், நாங்கள் விட்டு சென்றோம். தரக்கனா நாங்கள் விட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தரக்க விட்டு விட்டான். இந்த இடத்துல தரக்கனா நாங்கள் விட்டு சென்றோம். யாரை? யூசுஃப மஃபூலாக இந்த இடத்துல வந்திருக்குது. இப்போ மஃபூலுக்குரிய அடையாளம் நஸ்பு வரணும். இப்போ நஸ்பு வர வேண்டிய இடத்துல நாம் ஃபத்தஹை கொண்டே நாம் நஸ்பு கொடுத்துட்டோம். அப்போ யூசுஃப அப்படிங்கிறது ஃபத்தஹை கொண்டு நஸ்பு பெற்று வந்திருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்கள் பொருளுக்கருகில் யூசுஃபை விட்டு சென்றோம். சரி, யூசுஃப் அப்படிங்கிறது தான் இங்கே கைரு முன்சரிஃப். அடுத்தது அல் ஜர்ரு பில் ஃபத்ஹதி, அல் ஜர்ரு பில் ஃபத்ஹதி, அதற்குரிய உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வ அஸ்லம் து மஅ சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்லம் து நான் கட்டுப்பட்டு விட்டேன், நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டேன். யாரோடு? மஅ சுலைமான, சுலைமானோடு, சுலைமான் நபியோடு சேர்ந்து நான் வந்து கட்டுப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அஸ்லம் து ஃபேலு தமீர் ஃபாயிலாக இருக்குது. ம அப்படிங்கிறது அது அதுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்முவுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ஜர்ரு செய்யக்கூடியதாக இருக்கும். சரியா? அல்லாஹு மஅஸ்ஸாபிரீன் அப்படின்னு சொல்லிலாம் உங்களுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ இந்த ம அப்படிங்கிறது தர்ஃபுக்குரிய ஒரு வார்த்தை, தர்ஃபுக்குரிய ஒரு வார்த்தை, அது முதாஃபா இருக்குது. சுலைமான அப்படிங்கிறது முதாஃபிலைஹியாக இருக்குது. முதாஃபிலைஹிக்கு ஜர்ரு தான் நம்ம கொடுக்கணும். சரியா? அப்போ இந்த இடத்துல ஜர்ரு வருமானா வராது. ஏன்னா இந்த வார்த்தை கைரு முன்சரிஃபாக இருக்கின்ற காரணத்தினால. அப்போ அந்த இடத்துல ஜர்ரு வராதுன்னா நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஃபத்தஹை கொண்டு தான் நாம் ஜர்ரு செய்வோம். அப்போ ஜர்ரு வரணும், அந்த இடத்துல ஜர்ரு வராது. ஜர்ருக்கு பதிலாக அந்த ஜர்ரினுடைய இடத்துல ஃபத்தஹின் மூலமாகத்தான் அங்கே நாம் ஜர்ரு கொடுப்போம். ஏன்? இது கைரு முன்சரிஃபான வார்த்தையாக இருக்கிற காரணத்தால். லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களினுடைய இறைவனாகிய அல்லாஹுவுக்கே சுலைமானோடு சேர்ந்து கட்டுப்பட்டேன் அப்படின்னு இந்த இடத்துல வருது என்று அவள் கூறினாள். சரி, அப்போ இந்த இடத்துல சுலைமான் அப்படிங்கிற வார்த்தை கைரு முன்சரீஃப். அப்போ கைரு முன்சரீஃபில் ஜர்ரு வராது. இப்போ ஜர்ரு வர வேண்டிய இடத்துல என்ன வரும்? ஃபத்தஹை கொண்டு தான் வரும் அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெளிவாகுது. அப்போ இது சம்மந்தமாக முன்னாடி கைரு முன்சரீஃப் சம்மந்தமாக சுருக்கமாக சில அட்டவணைகளோடு அதனுடைய உதாரணங்களோடு நம்ம பார்த்தோம். கைரு முன்சரீஃப் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இலகுவான வழிமுறையை. இதற்கு பிறகு பின்னாடி சொல்லுவாங்க கைரு முன்சரீஃப் சம்மந்தமாக ஒரு முழுமையான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த ஆசிரியர். சரியா? இப்போ இதுதான் மூன்றாவது வகை. இனி அடுத்தடுத்த வகையை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.